Chennai to கன்னியாகுமரிக்கு 2 மணி நேரம் கூட ஆகாது, அவ்வளவு ஸ்பீடு. உலகினுடைய அதிவேக ரயிலை இறக்கியது china. மணிக்கு 450 கிலோமீட்டர் வேகம் செல்லும் ரயிலை அறிமுகம் செய்துள்ளது china. CR450 bullet ரயில் என பெயரிடப்பட்டுள்ள இந்த ரயில் குறுகிய தொலைவு உள்ள நகரங்களுக்கு இடையே இயக்க திட்டமிட்டுள்ளதாகவும், மேலும் மின்னல் வேகத்தில் இந்த ரயில் பயணிக்கும் காட்சிகள் அடங்கிய வீடியோக்களை சமூக வலைத்தளங்களிலும் வைரலாகி வருகிறது. இந்தியாவின் அண்டை நாடான china பல்வேறு துறைகளிலும் அசுர வளர்ச்சி கண்டு வருகிறது. உள்கட்டமைப்பு, போக்குவரத்து, டெக்னாலஜி என எந்த துறையாக இருந்தாலும் உலக வல்லரசாக தன்னை காட்டிக்கொள்ளும் அமெரிக்காவிற்கு சவாலளித்து மூக்கின் மேல் விரல் வைக்கும் அளவுக்கு வளர்ச்சியை பெற்று வருகிறது. அப்படிதான் ஓபன் ஏஐ போன்ற தொழில்நுட்பத்தை பல பில்லியன் டாலர் செலவில் அமெரிக்கா நிறுவனம் அறிமுகப்படுத்தினால், மிக குறைந்த செலவில் டீப் சிக் எனப்படும் ஏஐ செயலியை இறக்கி தொழில்நுட்ப உலகையே மிரள வைத்தது china. இப்படி எல்லா வழிகளிலும் அமெரிக்காவுக்கு சவால் விடும் நாடாக உள்ள china தற்பொழுது உலகின் அதிவேக ரயிலை களமிறக்கியுள்ளது. மணிக்கு 400 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடிய ரயிலின் முதல் மாடலை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த ரயில் அதிகபட்சமாக மணிக்கு 450 கிலோமீட்டர் வேகம் செல்லக்கூடியது. நம் ஊர் கணக்கிற்கு எடுத்துக்கொண்டால் சென்னையிலிருந்து சுமார் 664 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் கன்னியாகுமரிக்கு சுமார் 1.5 மணி நேரத்தில் இந்த ரயிலில் செல்ல முடியும். CR450 என்ற இந்த ரயில் காற்றை கிழித்தபடி சீறிப்பாயும் காட்சிகள் சமூக வலைத்தளங்களில் வெளியாகியுள்ளது. தற்பொழுது சீனாவில் செல்லக்கூடிய அதிவேக ரயிலின் வேகம் மணிக்கு 350 கிலோமீட்டர் வேகம். இந்த ரயிலை விட 50 கிலோமீட்டர் வேகம் அதிகம் செல்லக்கூடிய ரயிலை china கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் அறிமுகம் செய்திருக்கிறது. 8 பெட்டிகளை கொண்ட இந்த ரயில் வாட்டர் கூலர் மற்றும் காந்த இழுவை திறன் பயணிக்கக்கூடியது. அதிநவீன மேம்பட்ட தொழில்நுட்பத்துடன் இது தயாரிக்கப்பட்டுள்ளதாக china தெரிவித்துள்ளது. குறைவான தொலைவு கொண்ட நகரங்களுக்கு இடையே இந்த ரயிலை இயக்க china திட்டமிட்டுள்ளது. பீஜிங், ஷாங்காய் போன்ற 4 மணி நேர தொலைவு கொண்ட நகரங்களுக்கு இடையே இது இயக்கப்படுமாம். அடுத்த ஆண்டு துவக்கத்திற்குள் இந்த ரயிலை இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதிவேகமாக செல்லக்கூடிய வகையில் குறைந்த எடை கொண்ட கார்பன் பைபர் மற்றும் அலுமினியம் போன்றவை மூலமாக இந்த ரயில் தயாரிக்கப்பட்டுள்ளது. முந்தைய ரயில்களை விட 10% எடை குறைவாக இருக்குமாம். ரயிலின் உட்புறமும் பயணிகள் சொகுசாக பயணிக்க பல வசதிகள் செய்யப்பட்டுள்ளதாம். இது உலகின் மிகப்பெரிய ரயில்வே நெட்வொர்க்குகளை கொண்ட நாடுகளில் ஒன்றாக china உள்ளது. சீனாவில் தற்பொழுது 48,000 கிலோமீட்டர் தொலைவுக்கு அதிவேக ரயில் போக்குவரத்து வசதி உள்ள நிலையில் 2030ஆம் ஆண்டுக்குள் இதை 60,000 கிலோமீட்டர் தூரத்திற்கு அதிகரிக்க வேண்டும் என்ற இலக்குடன் அந்த நாட்டு ரயில்வே செயல்பட்டு வருகிறதாம். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.